தம்பி தேங்காய் பாறை தானே?
ஆ, தேங்காய் பாறை.
ஒரு கிலோ எவ்வளோ?
two hundred.
எனக்கு ஒரு அரை கிலோ கொடுத்துருப்பான். அது குழம்பு வச்சு பார்க்கணும். ஒரு குழம்புனாச்சு. அரை கிலோ இது. இந்தாங்க இரநூறுவா. சட்டிக்கு ஃப்ரீ தானே? தேங்காய் பாறை அரை கிலோ நூறுரூவா. நல்லா இருந்துச்சு மீன். சரி, அவங்க குழம்பு வச்சுட்டுன்னு கொடுத்துருக்கேன். நான் இரநூறுவா நினச்சி இரநூறுவா கொடுத்தேன், நூறுரூவா திருப்பி தந்துட்டார். ஓகே, அதை கட் பண்ணிக்கோன்னா அவங்க நின்றுக்கலாம் இங்கே. ஏம்மா முருகா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், பார்த்துப்பீங்க எங்கள் வீட்டில் என்னமோ ஆயின்னு இருக்கு. ஒன்றும் இல்லை, ரசம் பண்ணின்னு இருக்காங்க. அப்புறம் மீன் குழம்பு, எறா தொக்கு. என்னன்னா நேற்று தான் சிக்கன், இன்னைக்குனா மீன் கேட்குறீங்களா? நேற்று சிக்கன் மட்டும்தான், அவ்வளோதான். ஆக்சுவலாக ரொம்பலாம் நாங்கள் வாங்க மாட்டோம், உங்களுக்கே தெரியும். ஒரு நூறுரூவா சிக்கன், இல்லாட்டி நூற்றி ஐம்பது ரூபா எறா, ஒரு நூறுரூவா மீன், நம்ம பட்ஜெட் அவ்வளோதான். அவ்வளோதான் சாப்பிடுவோம். அதை நூறுரூவா நான் ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். டெய்லி சாப்பிட்றோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றோம். ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா மீன்லாம் வாங்குறது இல்லை, ஐநூறுரூவா இறாலாம் வாங்குறது இல்லை. சிம்பிளாக தான் பண்ணி சாப்பிட்றது. சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் டேஸ்ட்டுக்கோசரம் கொஞ்சம் சாப்பிட்றது. இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணி முடிக்க போகிறாங்க. முடிச்சப்போ நான் சமையலில் காமிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், அண்ணா உங்கள் வேளச்சேரி ஏரியாண்ட ஏரி ஆக்கிரமிப்புகள் போ போராட்டங்கள்லாம் நடக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள், இல்லாட்டி நான் உங்கள் வீடியோ பார்க்க மாட்டேன் அப்படி இப்படி சொல்லியிருந்தார். நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது, இந்த அரசியலை பற்றி தெரியாது. அதெல்லாம் நம்மளுக்கு சரி அவ்வளோ சொல்லிட்டாரு சொல்லிட்டு அந்த பக்கம் போனேன். போனால் ஒரே போலீஸ்காரங்க இருந்தாங்க, ஒரே கும்பல், ஒரே ஆர்ப்பாட்டம் நடந்துருந்துச்சு. அது என்னென்னா, ஒரு இரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த வேளச்சேரி ஏரியாலாம் இந்த இடம்லாம் காலியாக இருக்கும். அப்பப்போ அங்கங்கே வீடு கட்டின்னு அப்படியே டெவலப் பண்ணிவிட்டு வீடு கட்டாங்க, ஓலை குடிசை போட்டாங்க, சின்ன பில்டிங் கட்டினாங்க, பெரிய அப்படி இருக்காங்க இல்லையா. அவங்கெல்லாம் இப்போ வந்து அந்த பட்டா லேண்டை தவிர இந்த புறம்போக்கு லேண்டில் வீடு கட்டவங்களாம் காலி பண்ண சொல்லிட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அது எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்களா நான் தெரியல. ஒரே கூட்டம், ஒரே ஆர்ப்பாட்டம், ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு தெரியல. ரெண்டு பேர்கிட்ட பேசினேன், ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சு நம்ம சொன்னாங்க. இந்த விஷயம் நம்மளால் இன்டீரியர் இறங்க முடியாது இல்லையா. ரைட், பார்த்தேன், வீடியோ எடுத்திருக்கேன். சாயங்காலம் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு பாருங்கள். ஃபோர் தேர்ட்டியில் ஃபோர் தேர்ட்டி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த வீடியோ குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். போலீஸ்காரங்க போகிறது வர்றது அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். மக்களுடைய ஆர்ப்பாட்டம். அது யார் மேலே தப்பு சொல்கிறதுன்னு தெரில, இவங்க மேலேயா இல்லாட்டி அவங்க மேலேயா, ஒன்றும் புரியல. அப்புறம் இன்றைக்கி காலையில் போயிட்டு எறா வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினேன். எறா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு கடை வச்சுருக்காருங்க.
சூப்பராக இருந்துச்சுங்க. அவர் காசிமேடு வாங்குறான், டெய்லி காசிமேடு போயிட்டு வருவாராம். என்னன்னா கூட்டம் நிறைய இருக்கும் அவர் கடையில். ஏற்கனவே ஒரு தடவை வாங்கினேன், இன்றைக்கி வாங்கினேன். ஆனால் வாங்கினா நான் சொ ஞாயிற்றுக்கிழமைனா அவர் கடை பக்கம் போனால் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். ஓ எங்கள் ஒய்ஃப் கூட்டம் இருந்தால் கூட நல்ல மீன் கடையில் வாங்கின்னு வந்துறாங்க. சரி சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்பலாம் கிடையாது, ரீசனபிள், ரொம்ப ரொம்ப ரீசனபிள். தேங்காய் பாறை அரை கிலோ நூறுரூவா. அப்புறம் வந்து
காரப்பொடி.
ஆ அது காரப்பொடியாக தேங்காய் பாறையாக தெரில.
அது காரப்பொடி.
நான் தேங்காய் பாறை அவர் சொன்னார், இவங்க காரப்பொடின்றாங்க. மீன் சரி ஓகே, நீங்கள் பாருங்கள், அது காரப்பொடியாக தேங்காய் பாறை நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில், ஓகேவா? அந்த வீடியோவில் போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரீசன், ரொம்ப ரொம்ப ரீசன். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இல்லை?
ஆமாங்க.
சூப்பராக இருந்துச்சு மீன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை நாளைக்கு மீன் கிடையாது, புதன் வியாழன் வெள்ளி சனி தோ ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க இறா மட்டும் தான் வாங்கிட்டு சொன்னாங்க. நான் தான் எக்ஸ் மீன் வாங்கி. காற்று இப்படி அடிக்குது பாருங்கள், சரியான காற்று அடிக்குது. இன்னி நைட்லேருந்து மழை, அது கனமழை பெய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சொல்லியிருக்காங்க. வங்கக்கடல் புயல் சின்ன உருவாக்கிறதும் சொல்கிறாங்க. கரெக்டாக தெரியல நம்மளுக்கு, நியூஸ் பார்த்தா தெரியும். உங்களுக்கு எதனா நியூஸ் தெரியுமா மழை பெய்யறதை பற்றி? ஓகே, நான் பேசினா தொண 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 பேசின்னு இருப்பேன். இன்னைக்கு காலைல ஃபஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபைல் சம்மந்தப்பட்ட வீடியோ நான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணது, அப்புறம் ஃபிஸ்டுலா அவர் பிரதர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு கமெண்ட்டில் கூட நீங்கள் பாருங்கள் அந்த கமெண்ட்டை. ஆனால் எனக்கும் ஃபிஸ்டுலா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, கண்ணீர் விட்டு அழுதுருக்கேண்ணா. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த what is my ஃபிஸ்டுலான்னு போட்டு பாருங்கள், என்ன ஆகும்னு கேளுங்க. அது வந்து எக்ஸ்ட்ரா ஆர்கன்ஸ், அதாவது நம்ம பிளட் வெசல்ஸ்லேருந்து தனியாக ஒரு ஆர்கன்ஸ் வந்து யூனஸ் அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுமா, அது பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அதை கட் பண்ணி செஞ்சாலும் சரி செஞ்சாலும் சரியாக பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. Very very difficult disease, uncurable disease நிறைய போட்டிருக்காங்க. நீங்கள் இதில் சர்ச் பண்ணி பாருங்கள். அது வந்து அந்த ஃபிஸ்டுலா இருக்கிறவங்க தான் அந்த வலி தெரியும். அந்த பிரதர் சொல்லியிருந்தார், நான் கண்ணீர்லாம் விட்டு அழுதுருக்கேன் பிரதர், நீங்கள் மட்டும் நான் கூட பிரதர் வலி தாங்க முடியாமல் அழுதுருக்கேன். சைக்கிளில் போக முடியாது, ட்ரெயினில் ரொம்ப நேரம் சீட்டில் உட்கா கல் கட்டை மாதிரி சீட்டில் உட்காருக்க முடியாது, உட்காந்து எந்திருக்கிறப்போ அப்படியே கால் பின்னு வலிக்கும். அது மாதிரி அவஸ்தைப்பட்டிருக்கேன். இப்போ தண்ணி நிறைய குடிக்கிறேன், நைட்டு வாழைப்பழம் கம்பல்சரி சாப்பிட்றேன், கொய்யாப்பழம் சாப்பிட்றேன், ஓரளவு சரியாக இருக்குது. நிறைய தண்ணி குடிக்கணும், நான்லாம் நிறைய தண்ணி குடிப்பேன். ஓகே பிரதர், கவலைப்படாதீங்க, வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது, வலிகள் மறந்தே போகாது, அதுதான் உண்மை. ஓகே, நம்ம வீட்டில் சமையல் ஆயின்னு இருக்கு. முடிச்சப்பறம் காமிக்கிறேன். முடிஞ்சிச்சா சமையல்னா? ரசம் செஞ்சுட்டு இருக்கியா? ரசம் பண்ணிட்டு இருக்காங்க, பூண்டு ரசம். அங்கே பண்ணி முடிக்கிட்டோம், நான் சமையல்னு காமிக்கிறேன். இப்போ ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஆனால் நீங்கள் வந்து காலிஃப்ளவர் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா, தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு காலிஃப்ளவர் தொக்கு மாதிரி பண்ணுவீங்க இல்லையா, அதை பண்ணி காமிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் அது. நாளைக்கு கண்டிப்பாக பண்ணி காமிக்கிறேன் பிரதர். அவர் ஒரு கோவம் அவர் சொல்லியிருந்தார், ரெண்டு மூணு தடவை கேட்டேன் நீங்கள் போடவே இல்லைன்ட்டு. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். சப்போஸ் எந்த வீடியோவில் இருக்குன்னு தெரில. நாளைக்கு உங்களுக்கோசரம் போய் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து தொக்கு மாதிரி பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? Thank you. அப்புறம் என்ன, ஆ ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், பைல்ஸ் நிறைய இருக்கிறவங்க சிக்கன் சாப்பிட வேண்டான்ட்டு, நாட்டுக்கோழி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறீங்க. நாட்டுக்கோழி தாங்க பயங்கர ஹிட்டு, ஆமாவா இல்லையா? நாட்டுக்கோழி பயங்கர ஹிட்டு. இங்கே பிராய்லர் தான் கிடைக்குது. பிராய்லர் கூட நான் ஒரு நூறுரூவா வாங்கணும்னு வச்சுங்களேன், நான் ஒய்ஃபு மருமக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். அப்புறம் எவ்வளோ நூறுரூவா குவான்டிட்டி வரும்னு பார்த்துங்க. ரொம்ப பெருசாலாம் வாங்க போகிறதில்ல, ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கிலாம் சாப்பிட்ற மாதிரி கிடையாது. நம்மளுக்கு மீன் பிடிக்காது, பிடிச்ச ஃபுட்டே நம்மளுக்கு சிக்கன் தான். ஆனால் சிக்கன் சாப்பிட்டா அந்தளவு தண்ணியும் குடிச்சிருவேன், வாழைப்பழமும் சாப்பிட்ருவேன். ஓகேவா?
போனங்கரே.
ரைட். என்னடா நீ பேசினே இருக்கியே, கம் டு the பாயிண்ட்னு சொல்லுவீங்க. கம் டு the பாயிண்ட்னா இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, ரசம் பண்ணிட்டு கூப்பிடு. இடுப்புலேயே உட்காந்துருக்கா ஒருத்தர், இறக்கி விட்டு.
ஒரே நிமிஷம், ரசத்தூள் அரைக்கணும் நான்.
ஆ ஆறு
ரசத்தூள் அரைக்கிறதுக்கு வெயிட்டிங்.
அவனை இறக்கி விடு.
இல்ல இல்ல, நான் அப்படியே அரைச்சிருவேன்.
இறங்க மாட்டான். ஒன்று என் ஒய்ஃபுடையே இப்படி என் கூட இருக்கு.
சவுண்டு கேக் சவுண்டு கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஓ சவுண்டு கேட்கு மேரி. சரி ஒரு நிமிஷம் இருங்க, ரசம் அரைச்சிட்டு வரட்டும். இது நான் தனியாக ஒரு பத்து பஞ்சு இறாத்து வச்சுருக்கேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் பிடிக்கும் இல்லைங்க? அதனால
எனக்கு இதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு தொக்கோட. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம்.
சாதம்,
வடித்த சாப்பாடு, ம்
பூண்டு ரசம்,
பூண்டு ரசம்,
எறா கிரேவி,
ம்
இது வந்து எறா டீப் ஃப்ரை,
எனக்கோசரம் கொஞ்சோண்டு எறா ஃப்ரை,
அப்புறம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
அவ்வளோதாங்க.
ஒரு மீன் எடுக்க முடியுமா முடியாதா? மீன் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா. இது காரப்பொடி கிடையாது. இங்கே பாருங்கள், நான் கிட்ட போகிறேன். இது தேங்காய் பாறைன்னு நான் சொல்கிறேன், அவங்க காரப்பொடின்றாங்க. நீங்கள் என்ன தெரியாது, ஆனால் தேங்காய் பாறை தான் சொன்னாங்க.
ரெண்டு பேருக்குமே மீன் பேருங்க தெரியாது.
ஓகே, இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டு சமையல். இருங்க, விளையாடின்னு இருக்கான். இதுதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
Thank you. இது நான் தனியாக ஒரு பத்து பஞ்சு இறாத்து வச்சுருக்கேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் பிடிக்கும் இல்லைங்க? அதனால
எனக்கு இதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு தொக்கோட. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம்.
சாதம்,
வடித்த சாப்பாடு, ம்
பூண்டு ரசம்,
பூண்டு ரசம்,
எறா கிரேவி,
ம்
இது வந்து எறா டீப் ஃப்ரை,
எனக்கோசரம் கொஞ்சோண்டு எறா ஃப்ரை,
அப்புறம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
அவ்வளோதாங்க.
ஒரு மீன் எடுக்க முடியுமா முடியாதா?